அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. செஹல் காஃப் ஹசரத் அலியுன் கர்ரமல்லாஹு வஜ்ஹா, மேலும் ஹசரத் ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலை இருவரின் பக்கமாக இது நிஸ்பத்து செய்யப்படுது, அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது. ஆனா நமக்கு உறுதியான அறிவிப்புகள் அதுல கிடைக்கப்பெறல. ஆனா இந்த செஹல் காஃபினுடைய சிறப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொன்றாக பார்த்துருவோம் வாங்க. முதலாவதாக தலைவர்கள், அரசர்கள், அதிகாரிகள் இவருக்கு கட்டுப்படுவார்கள், இதை ஓதுபவருக்கு கட்டுப்படுவார்கள், இவர் சொல்வதை அவர்கள் கேட்பார்கள். இரண்டாவதாக எவர் ஒருவர் இந்த செஹல் காஃபை ஓதுவாரோ அவரிடமிருந்து தடைகள் தூரமாகும். என்னென்ன தடைகள்? குடும்பத்தினுடைய தடைகளாக இருந்தாலும் சரி, வியாபார தடைகளாக இருந்தாலும் சரி, பயணத்தினுடைய தடைகளாக இருந்தாலும் சரி, ஒரு உறவினுடைய தடையாக, எந்த தடையாக இருந்தாலும் தடை தூரமாகும் என்பதாக எழுதுறாங்க. மூன்றாவதாக பொருளாதாரத்தில் அவருக்கு மிகப்பெரிய உயர்வு ஏற்படும் என்பதாக சொல்றாங்க. நான்காவதாக அவர் மிக பிரபல்யமானவராக ஆகுவார், நற்பெயர் அவருக்கு ஏற்படும் மக்களுக்கு மத்தியில் என்பதாக கூறுறாங்க. ஐந்தாவதாக ஜின்களுடைய பிரச்சனையிலிருந்து அவருக்கு பாதுகாப்பு கிடைத்துவிடும். என்னென்ன பிரச்சனைகள்னு சொல்றாங்கன்னா, ஜின்கள் ஒருவருடைய ரத்தத்துல கலந்துருச்சு, அதன் மூலமாக அவருக்கு மிகப்பெரிய உடம்பை விட்டு போக மாட்டேங்குது, அல்லது ஜின்கள் அவருடைய வீட்டின் மீது கல்லறியுது, அல்லது நெருப்பு பற்ற வைக்குது, அல்லது ஜின்கள் வெளியிலிருந்து அவருக்கு பிரச்சனை தருது, ஒருவரின் மீது முசல்லத்தாக ஆகிருச்சு, அவர் மீது ஏறிவிட்டது. இது மாதிரி ஜின்களுடைய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து அவர் பாதுகாப்பு பெற்று விடுவார் எவர் இந்த செஹல் காஃபை ஓதுகிறார். ஏழாவதாக ஜின்களை வசியம் செய்வதற்காக வேண்டியும் இந்த செஹல் காஃபை ஓதி இருக்கிறாங்க. வாங்க செஹல் காஃப் பார்த்துடலாம். கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசமாக படலாம். அதை நீங்க வந்து அதனுடைய அர்த்தத்தை நீங்க இன்ஷால்லா கேட்பீங்க. உங்களுக்கு படிக்கும்போது செஹல் காஃப் அப்படின்னு சொன்னாலே அதிகமான காஃபுகள், அதாவது இதுல நாற்பது காஃபுகள் இந்த பைத்துல இருக்கு. இது ஒரு கவி போன்ற ஒரு அமைப்பு கொண்டது. ஆனா இதுல மிகப்பெரிய அசராத் இருக்கிறது என்பதாக சொல்றாங்க. இதை நீங்கள் ஓதியதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் அந்த அசராத்தை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. செஹல் காஃபை பாருங்க. கஃபாக்க ரப்புக கம் யக்ஃபீக வாக்கிஃபத்தன் கிஃப்காஃபுஹா க கமீனின் கானமின் லுககி தகிர்ரு கர்ரன் ககர்ரில் குர்ரி ஃபீ கபிதின் தஹ்கி முஷக்ஷகத்தன் கலுக்லுக்கில் லுககி கஃபாக்க மாபி கஃபாக்கல் காஃபி குர்பத்தஹு யா கௌக்கபன் கான யஹ்கி கௌக்கபல் ஃபலகி. கஃபாக்க ரப்புக கம் யக்ஃபீக வாக்கிஃபத்தன் கிஃப்காஃபுஹா ககமீனின் கானமின் லுககி தகிர்ரு கர்ரன் ககர்ரில் குர்ரி ஃபீ கபிதின் தஹ்கி முஷக்ஷகத்தன் கலுக்லுக்கில் லுககி கஃபாக்க மாபி கஃபாக்கல் காஃபி குர்பத்தஹு யா கௌக்கபன் கான யஹ்கி கௌக்கபல் ஃபலகி. இதனுடைய அர்த்தத்தை பார்த்துருங்க. உங்களுடைய இறைவன் உங்களுக்கு போதுமானவன், அவன் உங்களுக்கு மிகச் சிறப்பாக போதுமாக கூடியவனாக இருக்கிறான். ஒரு படை தன்னுடைய எதிரிகளின் மீது போர் தொடுப்பதற்காக வேண்டி எப்படி தயார் நிலையில் இருக்குமோ அப்படி தயார் நிலையில் இருக்கக்கூடிய சிரமங்களிலிருந்து உங்களை பாதுகாக்க அவன் போதுமானவன். மேலும் ஒரு கயிறு எப்படி அதனுடைய அனைத்து நூற்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கிறதோ, மேலும் அவற்றை பிரிப்பது மிக சிரமமாக இருக்குமோ, அப்படிப்பட்ட மீண்டும் மீண்டும் வரக்கூடிய அனைத்து சிரமங்களிலிருந்தும் உங்களை பாதுகாக்க அவன் போதுமானவன். அந்த முசீபத்துகள் எப்படிப்பட்டவைகள் என்றால், கடினம் மற்றும் நஷ்டம் தருவதில் ஆயுதங்கள் புடைசூழ இருக்கக்கூடிய படையை போன்றதாகும். மேலும் ஒட்டகத்தினுடைய கடினமான தோலை போன்றதாகும். அப்படிப்பட்ட கஷ்டத்திலிருந்து சிரமங்களிலிருந்து எங்களை பாதுகாக்க அவன் போதுமானவன். ஓ இறைவனே, நீ அனைத்து விதமான சிரமங்களிலிருந்தும் எங்களை பாதுகாக்க போதுமானவன். ஓ நட்சத்திரமே, நட்சத்திரமேன்னு சொல்லி தன்னுடைய இதயத்தை அவர் சொல்றார். இதயத்தை பார்த்து சொல்றாரு, என் இதயமே, நீ வானத்தில் ஒளிர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திரங்களை போன்று ஒளி வீசிக் கொண்டிருக்கிறாய் என்பதாக அந்த கவி இருக்கிறது. இது மிக ஆச்சரியங்கள் அடங்கிய செஹல் காஃப். இது நான் செஹல் காஃபினுடைய அடிப்படையான அதனுடைய பயன்களை தான் தங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனுடைய பல்வேறு பயன்கள் இருக்கு, அதை பல முறையில ஓதக்கூடிய முறைகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் தனித்தனி வீடியோக்களாக இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம பதிவு செய்வோம். இந்த செஹல் காஃபை ஓதக்கூடிய முறை என்ன? தாங்கள் ஃபஜ்ருக்கு பிறகோ அல்லது இஷாவிற்கு பிறகோ நாற்பது முறை சரியான உச்சரிப்புடன் இந்த செஹல் காஃபை தாங்கள் ஓதணும். பதினோரு முறை முன்பின் செலவாத்து ஓதிக்கொள்ளுங்க, ஏதாவது ஒரு செலவாத்து ஓதிக்கொள்ளலாம். நாற்பது முறைகள் சரியான தலஃபுதோட உச்சரிப்போட இந்த செஹல் காஃபை தாங்கள் ஓதினால் அதிகப்படியான மாற்றங்களை, ஆச்சரியங்களை தங்களுடைய வாழ்க்கையில தாங்க பார்ப்பீங்க. நம்ம முன்னாடி சொன்ன அந்த பயன்களையும் தாங்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி தாங்கள் ஓதுகிறீர்களோ அந்த நோக்கத்தை இன்ஷா அல்லாஹ் தாங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் எவர் ஒருவர் தினசரி ஒரே இடத்தில் அமர்ந்து முன்னூற்றி பதிமூன்று முறை இந்த செஹல் காஃபை தொடர்ந்து ஓதி வருகிறாரோ அவர் அபரிவிதமான பயன்களை காண்பார் என்பதாக எழுதுறாங்க. நாற்பது நார்மலானது போதுமானது. தாங்கள் அதிலேயே நிறைய விஷயங்களை தாங்க பார்த்துக்கொள்ளலாம். இருந்தாலும் முன்னூற்றி பதிமூன்று என்ற எண்ணிக்கையும் தங்களுடைய செய்திக்காக வேண்டி சொல்லிக்கொண்டேன். இது போன்று பல்வேறு தலைப்புகள் நம்ம Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் முன்னறிப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும்.
நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃபுலு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.